நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல், சேலம் மாவட்டத்திலிருந்து. இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க இருக்கிற நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம், அதாவது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் தான் பார்க்க போறோம். ஸோ பொதுவா இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் ஒரு மொழிப்பற்று, இனப்பற்று அதிகமா பார்க்கக்கூடியவர்னு சொல்லலாம். உங்களுக்கு அட்சய லக்ன பத்ததி, அதாவது ஏஎல்பி லக்னத்துல மிருகசீரிஷம் நட்சத்திரம் சென்றாலோ, இல்ல சந்திரன் நின்ற இடத்துல மிருகசீரிஷம் நட்சத்திரம் இருந்தாலோ, அல்லது ஏஎல்பி லக்னத்துல இருந்து 10ஆம் இடம், அதாவது தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல மிருகசீரிஷம் நட்சத்திரம் இருந்தாலோ, கட்டாயம் நான் இப்ப சொல்லக்கூடிய தொழில் அனைத்துமே பொருத்தமானவை. அடுத்து இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரத்திற்குரிய பரிகார ஸ்தலம், சுதானம் செய்யக்கூடிய பொருளாகட்டும், நீங்க தினமும் வணங்கக்கூடிய தெய்வமாகட்டும். ஸோ இந்த வீடியோ பதிவுல முதல்ல தொழில் சம்பந்தப்பட்டதை பார்த்துடலாம். மிருகசீரிஷம்னு எடுத்தோம்னா ரியல் எஸ்டேட், நிலம் சம்பந்தப்பட்டது, வீடு சம்பந்தப்பட்டது. ஸோ இது அனைத்துமே வாங்குறது, விற்கிறது, விற்பனை செய்யறது, இது எல்லாமே இதுல அடங்குது. அடுத்து கட்டிடம் சம்பந்தப்பட்ட வேலைகள், பில்டிங் கான்ட்ராக்டர், ஸோ இதுவுமே அடங்குது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சிவில் கோர்ட் ஜட்ஜு, ஸோ இதுவுமே இதுல வரும்னு சொல்லலாம். அடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல, அதாவது பத்திரப்பதிவு துறையில வேலை பார்க்கலாம், ரிஜிஸ்டராக முயற்சி செய்யலாம், பரீட்சை எழுது. அடுத்து அழகு சார்ந்து, அதாவது பெண்கள் யூஸ் பண்ற இந்த அழகு சாதன பொருட்கள், வளையல் ஆகட்டும், செயின் ஆகட்டும், இது எல்லாமே விற்பனைக்கு அடங்குது. ஸோ இதனையும் விற்பனை செய்யலாம்னு சொல்ல. அடுத்து பார்த்தோம்னா நடனம், இசையுமே இதுல அடங்குது. ஸோ செல்ல பிராணிகளை விற்பனை செய்யறது. ஸோ செல்ல பிராணினா பூனையாகட்டும், நாய் ஆகட்டும், எல்லாமே அதுல அடங்குது. ஸோ அதனை விற்பனை செய்யறது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்துறது, ரியல் எஸ்டேட் ஏஜென்ட், அதாவது புரோக்கர் வேலையா சில பேர் செய்வாங்க, அதுவுமே இதுல வரக்கூடியதுதான். ஸோ இப்போ இந்த நட்சத்திரத்திற்குரிய தொழிலெல்லாம் பார்த்துட்டோம். இப்ப பரிகார ஸ்தலம்னு கேட்டீங்கன்னா திருவாரூர்ல இருந்து தஞ்சாவூர் போற வழியில ஆதி நாராயண பெருமாள் சன்னதின்னு ஒரு சன்னதி இருக்கு. கண்டிப்பா உங்களுடைய ஏஎல்பிக்கு தொழில் ஸ்தானத்துல மிருகசீரிஷம் நட்சத்திரம் போயிட்டு வந்தா இந்த ஆதி நாராயண பெருமாள் சன்னதிக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க. கண்டிப்பா ஒரு திருப்பம் கிடைக்கும்னே சொல்லலாம். தொழில்ல இருந்து சிறப்பா வளரல, வளர்ச்சி இல்லைன்னு கஷ்டப்படுறவங்களுக்காகட்டும், இல்ல குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, திருமணம் ஆகலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடிய ஸ்தலம் தான் இது. ஸோ உங்களுடைய ஏஎல்பி லக்னத்துல சென்றாலும் சரி, நீங்க தாராளமாக இந்த பரிகார ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. முக்கியமானது என்னன்னா, இந்த பரிகார ஸ்தலத்துக்கு போக வேண்டிய நாள்னு நாள் இருக்கு, 2 நாள். அதாவது ஒண்ணு பௌர்ணமியில நீங்க போயிட்டு வரலாம். அடுத்து பாத்தீங்கன்னா அதாவது மிருகசீரிஷம் நட்சத்திரம் செல்லும் நாள் அன்னைக்கு இந்த பரிகார ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா சிறப்பானதாக இருக்கும். அடுத்து நீங்க தானம் செய்யக்கூடிய பொருள் வந்து துவரை. துவரை வந்து இல்லாதவர்களுக்கு தானம் செய்து கொடுங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து ஒரு வளர்ச்சி, ஒரு நன்மை வந்து நடக்கும்னு சொல்லலாம். அடுத்து நீங்க தினமும் வணங்கக்கூடிய தெய்வம்னு எடுத்தோம்னா வள்ளி தெய்வானையோட சேர்ந்து இருக்கிற மாதிரி முருகப்பெருமானை வந்து நீங்க கண்டிப்பா வந்து தினமும் வழிபட்டே ஆகணும். செவ்வரளி ஆகட்டும், முருகனுக்கு பிடித்தது செவ்வரளின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க மனசார வந்து ஒரு பூ அள்ளி கொடுத்தாலும் அவர் வந்து மகிழ்ச்சியோட வாங்கிப்பாரு. ஸோ கண்டிப்பா வந்துட்டு தினமும் வந்து வள்ளி தெய்வானையோட இருக்கிற முருக படத்தை வந்து வழிபடுங்க. முடிஞ்ச அந்த சன்னதி பக்கத்துல இருந்தா போயிட்டு வாங்க. உங்களுடைய ALP லக்னத்துக்கு தொழில் ஸ்தானத்துல மிருகசீரிஷம் நட்சத்திரம் சென்றாலோ, ஸோ செவ்வாய் பகவான் நல்ல இடத்துல இருந்தாலோ தாராளமாக வந்து நீங்க நான் சொல்லக்கூடிய தொழில்கள்ல ஏதோ ஒரு தொழிலை வந்து தேர்ந்தெடுத்து செய்யலாம். ஸோ என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவன்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ல ஸ்க்ரோல் ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ தகுந்த கட்டணம் செலுத்திட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க ஜாதக ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.